சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இதில் இந்த புல்லை வெட்டிக்கணும் வந்த புல்லை என்ன மாதிரி நாங்கள் துண்டாக்குறோங்கிறத பார்க்க போகிறோம். ரைட், இது ஒரு பாக்குவட்டி மாதிரியான ஒரு செட்டப். எங்களுக்கு சொப் பண்ணுறதுக்குரிய மிஷின் வாங்கக்கூடிய மாதிரி அது கொஞ்சம் விலை கூட பெறுமதியானதுங்கிறதுனால சிம்பிளாக செய்திருக்கிறோம். இதில் ஒரு 150 கிலோ புல் வரைக்கும் ஒரு நாளைக்கு வெட்டி எடுக்கிறோம் நாங்கள். அதனால் இது ஓகே, எங்களுக்கு போதும். ரைட், இதில் இப்படி வச்சு இப்படி வெட்டுறோம். இந்த தண்டை வெட்டும் போது கொஞ்சம் சின்னனாக வெட்டணும். புல் தலை இருக்கிற இடத்த வெட்டுறதை விட இந்த தண்டை வெட்டும்போது கொஞ்சம் சின்னனாக வெட்டுறோம். ஏனெண்டா இந்த தண்டு இப்படி சின்னனாக இருக்கும்போது தான் அந்த மாடோ ஆடோ வாய்க்குள்ளே அதை எடுத்த உடனே அது வாய்க்குள்ளே முழுசாக போனால் தான் அதனால் இதை சப்பி சாப்பிடலும். இல்லாமல் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னு சொன்னால் வாயில் அங்காலஞ்சம் பொறுத்துட்டு இருக்கிறதுனால அதை சாப்பிட்டு கொள்ளாது. இலைன்னு சொன்னால் புல் இல்லைன்னு சொன்னால் இது மடிஞ்சு போயிடும் பெருசாக இருந்தாலும். ஆனால் இதை வெட்டிக்குள்ளே சின்னனாக வெட்டணும், அப்போ தான் அதுக்கு சாப்பிட்றதுக்கு லேசாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு விஷயம், இந்த புல்லில் இந்த தண்டு பகுதிகளை மாடு விருப்பமாக சாப்பிடும். ஏனென்றால் அந்த தண்டு பகுதி கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இந்த புல்லே சாதாரணமான புல்லுக்களை விட கொஞ்சம் இனிப்பு தன்மையானது தான். இருந்தாலும் அந்த தண்டு பகுதி இன்னும் கொஞ்சம் இனிப்பு தன்மை கூடுதலாக இருக்கும். அதனால் அந்த தண்டை தனியாக எடுத்து சில மாடுகளெல்லாம் அந்த தண்டை தனியாக எடுத்து விருப்பமாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் இப்போ தண்டு பகுதி வெட்டி முடியுது. அப்போ இனி வெட்டுறதுகளை கொஞ்சம் பெருசாக வெட்டலாம், ஒரு 4 இஞ்சி அளவுக்கு வெட்டி எடுக்கலாம். என்னென்னு சொன்னால் அது மாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிரச்சனையாக இருக்காது. பெரிய புல்லோட தாளை முழுசாக ஒரு தாளையே எடுத்து மாடு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் இதில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை. மற்றது புல்லை முழுசாக போடும்போது என்ன செய்யும்னு சொன்னால் அதை அநியாயமாக்குறது கூட, அது சாப்பிடக்கூடிய தன்மைகள் குறைவு. அந்த புல்லை அங்கேயும் இங்கேயும் இழுத்து போட்டு அப்படியான பிரச்சனை இருக்கும். அதனால இந்த புல்லை வெட்டி போட்டு துண்டு துண்டாக வெட்டி போட்டு புல் போடுறதுக்கு ஒரு பெட்டி இருக்குது. அந்த இருக்கிற பெட்டி, அந்த பெட்டி மாதிரி ஒரு பெட்டி இருக்குது. அப்போ அதை வச்சு கொண்டு இது அந்த பெட்டிக்குள்ளே போட்டால் மாடு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த புல் வெட்டின துண்டாக வெட்டின புல் சரியா. இப்போ இதில் வெட்டின அடி தாராளமாக ஒரு 6-7 கிலோ வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த புல்லை மாட்டுக்கு சாப்பாட்டுக்கு பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மிஷின் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வடிவாக தெரியுது இதை என்ன மாதிரி செட் பண்ணி செய்திருக்கின்றது. இதே மாதிரி ஒரு ஒன்று செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 2 மாடு 3 மாடு வளர்க்குற ஆட்களுக்கு இந்த மாதிரி ஒன்று செய்து எடுத்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு கத்தி, ஸ்டீல் உருக்கில் அடித்த கத்தி. இது எல்பட்டாவை எடுத்து வெட்டி இருக்குது. இந்த எல்பட்டா எடுத்து இந்த துண்டை வெட்டி இருக்குது. 2 எல்பட்டா அங்காலையும் இஞ்சாலையும் வச்சு பூட்டி இருக்குது. இது ஒரு பலகையில் வச்சு ஃபிட் பண்ணியிருக்கிறோம் இந்த ஆணியை வச்சு.
இந்த பலகையை ஒரு மேசை மாதிரி செட் பண்ணி நீங்கள் பாவிக்கலாம். எங்களுக்கு இருக்கிற இந்த இப்படி ஒரு இடம் இருக்கிறதுனால நாங்கள் இதை பாவிக்கிறோம். மற்றபடி நீங்கள் இதை ஒரு மேசை மாதிரி எடுத்து பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் இப்படியான ஒரு செட்டப் ஒன்று செய்தீங்கன்னு சொன்னால், இப்படியான ஒரு டிவைஸ் ஒன்று செய்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மிகவும் வசதியாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சம் கஷ்டம் புல்லை வளர்க்குறவங்களுக்குள்ளேயே நிறைய பேர் யோசிக்கிறது, புல்லை வளர்த்து வெட்டி போட்டால் மாடுகள் சாப்பிடாம அங்கே இங்கே இழுத்து இழுத்து எல்லாத்தையும் அநியாயமாக்கிறோம். அப்போ துண்டாக வெட்டி போடணும். ஒரு மாடு வளர்க்குறனாலும் துண்டாக வெட்டி போட்டால் தான் அது பிரயோசனமாக இருக்கும். சிலாக்கள் கையால் எடுத்து கத்தியால் பிடிச்சி வெட்டிட்டு இருப்பாங்க, அது பெரிய கஷ்டம். இது ஒரு 5 புல்லை ஒரு ஐடியா வச்சு வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும், 5 தண்டை ஒரு ஐடியா வச்சு வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அது பிரயோசனமாக இருக்கும். அப்போ இதை நீங்கள் வடிவை பார்த்துருப்பீங்க. உங்களோட ஐடியாவும் படி இதை செய்தெடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புல் வளர்க்குறது ஒரு லேசான விஷயமா இருக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இதுக்குள்ளே நீங்கள் இது சம்மந்தமாக வேறு ஏதாவது விவரங்கள் வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலில் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது சம்மந்தமான புல் வளர்ப்பு மற்றும் விவசாயம் சம்மந்தமான தகவல்கள் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உடனடியாக. நன்றி, வணக்கம்.